அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய 25வது நோன்பிற்குரிய தராஹியை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வைத்த நோன்புகளையும் தொழுகைகளையும் பரிபூர்ணமாக நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனுடைய வசனத்தில் தன்னுடைய கலாமை லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். நபியே, வஹி மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பிக்கக்கூடிய வசனங்கள் தவறுவிடுமோ என்ற பயத்தினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி முடிப்பதற்கு முன்னதாக நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் ஓத வேண்டாம், ஓதுவதற்கு உங்களது நாவுகளை நீங்கள் அசைக்க வேண்டாம் என்பதாக அர்த்தம் பொருந்திய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு வார்த்தை, அருள்மறை குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி, எதற்கெடுத்தாலும் அவசரப்படுவது அது ஒரு வகையிலேயும் நமக்கு நன்மையை பெற்றுத்தராது, நலவை பெற்றுத்தராது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு அறிவிக்கிறார். எதற்கெடுத்தாலும் நாம் எந்தவித செயல்பாடாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நிதானம் என்பது அல்லாஹுவினுடைய குணங்களில் உள்ளது என்பதாக சொன்னார்கள். அவசரம் என்பது ஷைத்தானுடைய குணங்களில் உள்ளது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். நாம் நிதானத்தை கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய மஹப்பத்தை, நேசத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷஜ் அப்துல் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ற ஒரு சஹாபி அவர்களுக்கு சொல்வார்கள், நிச்சயமாக உங்களிடத்தில் ரெண்டு பண்புகள் இருக்கிறது, அந்த ரெண்டு பண்பையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த ரெண்டு பண்புகளையும் சொன்னார்கள். ஒன்று சகிப்புத்தன்மை, இரண்டாவது நிதானம். இந்த இரண்டும் உங்களிடத்தில் இருக்கிறது. இந்த இரண்டு பண்புகளும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யாருக்கு இருக்கிறதோ அவர்களை நேசிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதே போல நாம் அவசரப்படுவது, எல்லா விஷயத்திலேயும் அவசரப்படுவோம். உதாரணமாக அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு தேவையை கேட்குறோம், துஆ செய்கிறோம்னு சொன்னால் துஆ கேட்ட உடனே அல்லாஹ் அதை செஞ்சிடணும் என்பதாக நாம் எதிர்பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் அவசரப்படாத காலமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துஆவை ஏற்றுக்கொள்வான், அவருடைய துஆவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து கொள்வான். துஆ கேட்கக்கூடிய மனிதர் இப்படி சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, துஆ கேட்கக்கூடிய மனிதர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் அல்லாட்ட கேட்குறேன், ஆனால் அல்லாஹ் அதை உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான் என்பதாக அவசரப்படுகிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. ஆக அல்லாஹ்விடத்திலே ஒரு தேவையை கேட்கின்ற பொழுது முடிந்த அளவு நாம் அதற்காக வேண்டி அவசரப்படாமல் நிதானத்தோடு பொறுமை காத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு நிறைவேற்றி தருகிறான். துஆ என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்ட்ட நம்ம ஒரு தேவையை கேட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் அதை மூன்று விதமாக வழங்குகிறான் என்பதாக சொல்லுவாங்க. முதலாவதாக நம்ம அல்லாஹ்ட்ட ஒரு துஆ கேட்டோன்னு ஒரு ஏதாவது ஒன்றை கேட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவை கண்டிப்பாக கபூல் செய்து கொள்வான். ஆனால் நம்ம என்ன கேட்டோமோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலருக்கு கொடுத்து விடுவான். இது ஒரு வகை. இரண்டாவது வகை, நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு தேவையை கேட்டால் அல்லாஹ் அதற்கு பகரமாக வேறு ஒன்றை நமக்கு தந்து விடுவார். நாம் கேட்டது நமக்கு அது நன்மை தராத விஷயமாக இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பகரமாக நமக்கு நலவை தரக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவார். இது இரண்டாவது துஆ கபூலாகக்கூடிய விஷயம். மூன்றாவது துஆ அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டால் கபூலாகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே கொடுக்கவும் மாட்டான், அதற்கு பகரமாக வேறு ஒன்றையும் கொடுக்க மாட்டான். ஆனால் அதை பாதுகாப்பாக வைத்து மறுமையிலே உங்களுக்கு வழங்குவான் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ்விடத்தில் ஒரு தேவையை கேட்டால் முடிந்த அளவு அவசரப்படாமல் பொறுமை காத்தோம் என்று சொன்னால், நிதானத்தோடு இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துஆவை கபூல் செய்து அதற்கு பகரமாக நமக்கு அழகானதை நலவானதை நமக்கு தர காத்திருக்கிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் நிதானத்தோடு நடந்து கொள்வதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு கொடுத்த நுபுத்துவத்தினுடைய 24 பங்குகளிலே ஒரு பங்கு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. ஆக நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த தேவையை கேட்டாலும் நிதானத்தோடு செயல்படுவதும் அவசரப்படாமல் இருப்பதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அழகானதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கண்டிப்பாக கொடுத்து விடுவார். ஆக இந்த துன்யாவிலே நாம் எந்தவித நலவை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறான். அதர்வரை நாம் அவசரப்படாமல் பொறுமை காக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு காரியத்திலேயும் எந்த அமல் செஞ்சாலும் சரி அந்த அமலிலேயும் நிதானம் கண்டிப்பாக தேவை.
மறுமையுடைய காரியத்தில் மறுமையுடைய விஷயம் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அதை மாத்திரம் நம்ம என்ன செய்யணும், வேகமாக செஞ்சு விட வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது இம்மையினுடைய துன்யாவுடைய விஷயத்தில் பொறுமை காப்பதும் ஆகிரத்தினுடைய விஷயத்திலே நாம் அவசரம் காண்பிப்பதும் நம் மீது கட்டாய கடமை என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அபு நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காமிப்பாங்க, அவசரம் அப்படிங்கிறது ஷைத்தானுடைய பண்பு. ஆனால் ஒரு 5 விஷயம் இருக்கிறது, அந்த 5 விஷயங்களை தவிர என்பதாக சொல்லிட்டு அந்த 5 விஷயத்தையும் சொன்னாங்க. முதலாவதாக விருந்தாளிக்கு உணவளிப்பது, அதை நம்ம அவசரப்படுத்திடணும், முடிஞ்ச அளவு உடனேயே கொடுத்துடணும். இரண்டாவதாக இறந்தவனுடைய அடக்க வேலைகளை செய்வது, இது உடனே செய்ய வேண்டும். மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஜனாசாவை வச்சுக்கிட்டே நேரம் தாழ்த்தக்கூடாது, நேரமாக ஆக வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இறந்தவனுடைய அடக்க வேலைகளை உடனே செஞ்சிடணும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக பருவமடைந்த பெண் இருக்கின்றாள் என்று சொன்னால் முடிந்த அளவு சீக்கிரமாக திருமணம் முடித்து கொடுத்து விட வேண்டும். வயசுக்கு வந்த பெண்ணை வீட்டில் ரொம்ப காலம் வச்சிருக்கக்கூடாது. நான்காவதாக கடன் அடைக்கக்கூடிய, நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம், அந்த கடனை அடைப்பதற்கு நமக்கு பொருள் வந்துடுச்சுன்னு சொன்னால் நாளைக்கு கொடுத்துக்கலாமே, நாளை மறுநாள் கொடுத்துக்கலாமே என்பதாக வைத்து கொண்டிருக்கக்கூடாது, உடனே கொடுத்து விட வேண்டும். ஐந்தாவதாக நாம் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே உடனே தௌபா செய்துவிட வேண்டும். இவைகளெல்லாம் அவசரமாக மறுமைக்குரிய விஷயங்களாக இருக்கின்ற காரணத்தினால் இவைகளை நாம் உடனே செய்துவிட வேண்டும் என்பதை நமக்கு அழகான முறையிலே கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே சொல்வான், ஹுலிக்கல் இன்சானு மின் அஜல். அவசரப்படுவதுங்கிறது மனிதனுடைய ஆதிகாலத்து குணம் என்பதாக சொல்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்முறையிலே சொல்லக்கூடிய செய்தி, அவசரப்படுவது என்பது மனிதனுடைய ஆதிகாலத்து குணம். ஆதிகாலத்து குணம் என்று சொன்னால் நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடமிருந்தே இந்த அவசர குணங்கிறது நம்மள்கிட்ட இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சான். படைச்ச உடனே அல்லாஹ் ரூஹு ஊதுனா. ரூஹு ஊதுகின்ற பொழுது மேலிருந்து தான் ரூஹு ஊதுனா. மேலே முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஊதுன உடனே முதல்ல தலையில தான் ரூஹு போய் அடைஞ்சிச்சு. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தும்மினார்கள். தும்மின உடனே அவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடனே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு என்பதாக சொன்னார்கள். இதை கேட்ட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏரஹமுக்க ரப்புக்க என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொன்னார். அல்லாஹ் என்னுடைய அந்த இரக்கம் உன் மீது இறங்கட்டும் என்பதாக பதில் சொன்னான். இதையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு நடைமுறைப்படுத்த விட்டார். அதற்கு பிறகு ரூஹு அவருடைய கண்களுக்கு வந்து அடைகிறது. கண்ணை திறந்து பார்க்குறாங்க, சொர்க்கத்தினுடைய கனி, அந்த பழம் அவருடைய கண்ணுக்கு நேராக தெரியுது. எவ்வளோ அவசர அவசரமாக உடனே நடக்குதுன்னு பாருங்க. பிறகு அந்த ரூஹ் அவர்கள் கண்ணிலிருந்து கொஞ்சம் இறங்கி அப்படி அவர்களுடைய வயிற்றிற்கு அந்த ரூஹு வந்து அடைகிறது. வந்து அடைஞ்ச உடனே அந்த கண்ணால் பார்த்த அந்த பழத்தை உடனே சாப்பிட்றணும்னு சொல்லி இந்த வயிறு என்ன செய்து ஆசைப்படுது. பிறகு அந்த ரூஹ் கால்வடை வந்து அடைந்த உடனே வேகமாக எழுந்திருத்து போய் அந்த பழத்தை உண்ண வேண்டும் என்கின்ற ஆசை அவர்களுக்கு வந்தது. அந்த அவசர குணம் என்பது ஆதிவித ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமிருந்து இந்த மனிதனுக்கு வந்துவிட்டது. அதுதான் நாம் வழக்கத்திலே எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலக காரியத்தை ஏதாவது ஒன்று நீங்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னால் திட்டமிடுங்க, யோசியுங்கள், பிறகு அது நல்லதாக இருந்தால் அதை செய்யுங்க, செயல்படுத்துங்க, அது கெட்டதாக இருந்தால் அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் மறுமையினுடைய விஷயத்தில் முடிந்த அளவு நாம் உடனேயே அந்த நன்மையான காரியங்களை செய்துவிட வேண்டும், அதை தள்ளி போடக்கூடாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹனபி மதுஹபை தோற்றுவித்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒரு சிலர்கள் வர்றாங்க. வந்து பள்ளிவாசலுக்காக வேண்டி அன்பளிப்பு கேட்குறாங்க. அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செஞ்சாங்க, இடது கையால் உடனே ஒரு பணம் முடிப்பை எடுத்து அப்படியே எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஒரு கவலை, என்ன, அவங்க என்ன இடது கையால் கொடுத்தாங்களே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. அதை அவங்கள்ட்ட கேட்குறாங்க. கேட்ட பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், என்னுடைய இடது கையிலிருந்து வலது கைக்கு வர்றக்குள்ள என் மனசு மாறிடுச்சுன்னா நான் என்ன செய்யறது, அதனால தான் நான் வந்து உடனே இடது கையால் நான் உடனே நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பணமுடிப்பை உங்களுக்கு கொடுத்தேன், மறுமையினுடைய நன்மையினுடைய காரியத்திற்காக வேண்டி என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இம்மையினுடைய விஷயத்திலே பொறுமை காத்து முடிந்த அளவு ஏதாவது ஒன்றை நாம் முடிவெடுத்தோம் என்று சொன்னால் முடிந்த அளவு யோசிக்க வேண்டும், ஆலோசனை செய்ய வேண்டும். பிறகு அதற்கும் நமக்கு சரியாக வரலன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க, இஸ்திகாரா தொழுகை 2 ரக்காய் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த காரியத்தை நமக்கு நலவாக ஆக்கி தருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆகவே எல்லாவற்றிலேயும் நிதானத்தோடு இருப்பதும் மறுமையினுடைய நன்மைக்குரிய விஷயங்களை அவசர அவசரமாக செய்து முடிப்பதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்டாய கடமை என்பதை நாம் நிச்சயமாக நினைவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நிலையிலேயும் எல்லா சூழ்நிலையிலேயும் நிதானத்தோடு செயல்படக்கூடிய, அதே நேரத்தில் நற்காரியங்களை தீவிரமாக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.